இருபத்தி எட்டாவது வசனம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ம் ம் அல்லேலூயா.
அல்லேலூயா.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகிறார். அவர் நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கிற, வருத்தப்பட்டு பலவீனத்தோடு இருக்கிற, வருத்தப்பட்டு தேவையோடு நிற்கிற, வருத்தப்பட்டு பலவீனத்தில் படுத்து கொண்டிருக்கிற, வருத்தப்பட்டு இனி என்ன செய்வதென்று யோசித்துக் கொண்டிருக்கிற என் மகனே, என் மகளே, என்னிடத்திற்கு வா என்று ஒரு அழைப்பு ஆண்டவர் இந்த நேரத்துல கொடுக்கிறார். இந்த மாலை நேரத்துல ஆண்டவர் நம்மை பார்த்து தீர்க்க தரிசனமாக பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நீ எத்தனையோ காரியத்தை குறித்து கலங்கி கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நீ என்னிடத்திற்கு வா, நான் உனக்கு ஒரு இளைப்பாறுதலை வைத்திருக்கிறேன். அன்றைக்கு மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்துல நடத்தி கொண்டு வந்து ஒரு இடத்துல நின்று சோர்ந்து போய் ஆண்டவர் நோக்கி முறையிட்டு கொண்டிருந்த போது ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், மோசே, மோசே, நீ என்னிடத்துல வா, என் அண்டையில உனக்கு ஒரு இடம் உண்டு, என்னுடைய கரத்தின் நிழலினால நான் உன்னை மறைத்துக் கொள்ளுகிறேன். ஜனங்கள் உன்னை படுத்துகிற வேதனை, ஜனங்கள் உன்னை படுத்துகிற கஷ்டம் எல்லாம் எனக்கு தெரியும், நீ என்னிடத்திற்கு வா, என் கரத்துக்குள்ள என் கரத்தின் நிழலினால உன்னை மறைக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில நம்ம கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் வாழ்க்கையா? நான் ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவரை நம்பி எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியில நான் போகிறேனே, எனக்கு ஒரு விடுதலை இல்லையே, எனக்கு ஒரு சமாதானம் இல்லையே, எனக்கு ஒரு முன்னேற்றம் இல்லையே என்று சொல்லி நிறைய காரியங்களை குறித்து நாம் வருத்தப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ என்னிடத்திற்கு வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவர் கொடுக்கிற இளைப்பாறுதல் அது நித்தியமானது, அது நிலையானது. ஒரு உலக மனுஷன் நம்மளை சொல்லுவான், நீ வாப்பா நான் உனக்கு எல்லாம் தர்றேன்னு சொல்லி சொல்லுவான். அவனை நம்பி போனா என்ன செஞ்சிருவான்? ஏமாற்றிட்டு போயிடுவான். அந்த மனுஷன் மனம் மாறுகிற ஒரு மனிதனா இருக்கிறான். வசனம் சொல்லுது, மனம் மாறுகிறதற்கு நான் ஒரு மனுபுத்திரனா.
ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னார் என்றால் அதை அப்படியே நிறைவேற்றுகிற தேவன். வேதத்திலே வருத்தப்பட்டு வேதனையின் மத்தியில கடந்து போன சிலரை குறித்து நம்ம பார்க்க முடியும். அதுல ஒரு ரெண்டு நபரை குறித்து இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவதாக நம்ம எடுத்துக்கொள்வோம் மார்க் எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் போது, மார்க் ஐந்து இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு ம்
அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியமடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள்.
போதும். இந்த வேத பகுதியை நாம் பலமுறை வாசித்திருக்கிறோம். பலமுறை ஆலயங்களிலே இந்த வேத பகுதியை வாசிக்க கேட்டிருக்கிறோம். இந்த வேத பகுதியின் மூலமாய் கர்த்தருடைய பிரசங்கங்களை கேட்டிருக்கலாம். ஆனா இந்த வேத பகுதிக்குள்ளே ஒரு மறைவாய் ஒரு ஒரு ஆழமான ஒரு காரியம் இருக்கிறது. அதை இன்றைய நாளில நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்த நாட்களிலே எத்தனையோ வியாதியஸ்தர்களை சுகமாக்குகிறவராய் அவர் சுற்றி திரிந்தார். அவர் எந்த இடத்துக்கு போனாலும் வியாதியஸ்தர்கள் கூட்டம் கூட்டமாய் அவர்களை அவரை சார்ந்து அவரிடத்திலே அவர் எங்கே வருகிறார், எங்கே இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு ஒரு பெருங்கூட்டம் அவரை என்ன செஞ்சது, தேடிக்கொண்டே போய்கொண்டே இருந்தது. ஆனா கடைசி வரைக்கும் அவர் கூடவே போய்கிட்டே சிலரெல்லாம் அற்புதங்களை பெற முடியாமே போய் வேதத்துல எழுதப்பட்டிருக்கு, ஜனக்கூட்டம் திரளா இருந்ததுன்னு அந்த பகுதியில் எழுதப்பட்டிருக்குது. இந்த வேத பகுதியில இந்த ஸ்திரீ பனிரெண்டு வருடமாய் பெரும் பாடுள்ளவளாய் எத்தனையோ மருத்துவமனை ஏறி இறங்கியாச்சு, எத்தனோ எத்தனையோ வைத்தியர்கள் எத்தனையோ வைத்தியர்களை போய் பார்த்தாச்சு, சற்றாகிலும் குணமடையாமல் அவர்கள் ரொம்ப சோர்ந்து போய் என்ன செஞ்சாங்க, அவங்க கடைசியில இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா, இனி நான் சாகதான் வேணுமா அப்படின்னு சிந்தித்து கொண்டு இருக்கும்போது இயேசுவை குறித்து கேள்விப்படுறாங்க. இதே போலதான் இன்னைக்கு நாமும் ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கும்போது, சிஸ்டர் இந்த பிரச்சனைக்கு இயேசு கிட்ட தீர்வு உண்டு, பிரதர் இந்த பிரச்சனைக்கு இயேசு கிட்ட உங்களுக்கு தீர்வு உண்டுன்னு சொல்லி மற்றவங்க மூலமா நம்ம கேள்விப்படுவோம். கேள்விப்பட்டு நம்ம என்ன செய்வோம், இயேசுவினிடத்துல ஒரு தடவையாவது போய் ஜெபம் பண்ணலாம், இயேசுவினிடத்துல போய் இந்த காரியத்தை தெரியப்படுத்தலாம்னு சொல்லி அவரை தேடி நம்ம வர்றோம். இதே போல இந்த ஸ்திரீயானவள் இயேசுவினிடத்துல வரும்போது இவளுக்கு வந்து வீட்டுல இருந்து எழும்பியே வர முடியாத ஒரு நிலைமை.
பனிரெண்டு வருட பிரச்சனை, ஒரு வருட பிரச்சனை கிடையாது. ஒரு மாதம் பீரியட்ஸ் நிக்காம போயிட்டு இருந்தாலே ஆஸ்பத்திரியில போய் செக் பண்ணும்போது பிளட் கவுண்டிங் என்ன எங்க வந்துருது? ஆறு பாயிண்ட்டுக்கு வந்துருது. எலும்பி அவங்களால் நடக்க முடியல, இயல்பா எந்த வேலையும் செய்ய முடியல, படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. ஆனா இந்த ஸ்திரீ பனிரெண்டு வருடமாய் அந்த பிரச்சனையில இருக்கிறா. ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு மாசம், பனிரெண்டு வருடம். அப்ப நினைச்சு பாருங்க, பனிரெண்டு வருடம். ஐயா கொஞ்ச நேரம் அங்க நில்லு, ம் வந்தான கூப்பிடு. பனிரெண்டு வருடமா இந்த பிரச்சனையின் மத்தியில அவ வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால அன்றைக்கு அவ வீட்டுக்குள்ள இருந்து எழுந்திருக்கவே முடியாத ஒரு நிலைமை தான். இயேசு இன்றைக்கு நம்ம ஊருக்கு பக்கத்துலதான் வர்றாரு அப்படிங்கிறத இவ கேள்விப்பட்டுறா. ஐயோ எப்படியாவது போகணும்னு சொல்லி வீட்டுக்குள்ள இருந்து கஷ்டப்பட்டு எழும்பி வாசல்